வாங்க, இன்றைக்கி சுகா லைஃப் ஸ்டைலில் சூப்பரான ஒரு மில்லட் இட்லி ரெசிபி பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இட்லி ரெசிபியை ட்ரை பண்ணும்போது குவான்டிட்டியும் நீங்கள் ஒரு அளவுக்கு பார்த்து சாப்பிடுவீங்க. நம்ம ஒயிட் இட்லி அளவுக்கு டேஸ்ட் இல்லைனா கூட இந்த டேஸ்ட்டு வந்து பிடிச்சவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஆளாக்கு தான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அளவு. நீங்கள் பார்த்திங்கன்னா டம்ளரோ இல்லைன்னா கரெக்டான அளவு வச்சுருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஆளாக்கு அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா திணை எடுத்துக்கிட்டேன். 2 ஆளாக்கு பார்த்திங்கன்னா போட்டுக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா அரிசின்னு என்ன எடுக்கணும்னா ரேஷன் அரிசி தான் வச்சு நான் யூஸ் பண்ணுறேன். ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு ஆளாக்கு எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே தலை வெட்டி எடுத்துக்கிட்டேன். அதுவும் போட்டுட்டு உளுந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆளாக்கு வந்து எடுத்து அதுவும் போட்டுக்கோங்க. இது ரேஷியோ பார்த்திங்கன்னா எந்த மில்லட்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க. இந்த எந்த ஒரு ஆளாக்கு எடுக்கிறீங்களோ ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி ரவுண்டாக ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெந்தயமும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஆஃப் அளவுக்கு வந்து ஒயிட் அவலோ சிகப்பு அவலோ உங்கள் இஷ்டம் என்ன அவல் போடுறீங்களோ போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாமே ஒன்றாவே போட்டு ஊற வச்சிடலாம். இந்த ஊற வைக்கிற டைமிங் அந்த ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் ஊற வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மில்லட்ஸோடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதனால் நீங்கள் கட்டாயம் என்ன பண்ணுங்கன்னா 8 ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிரைண்டர்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. மிக்சிலேயே பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வேணும், தோசைக்கு வேணும்னா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நான் மார்னிங் இட்லி தான் ஊற்ற போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரெண்டுமே இல்லாமல் ஈவனாக அரைச்சிங்கன்னா ரெண்டுமே ஊற்றிக்கலாம். இட்லி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி வரும். ஸோ அந்த ப்ரொசீஜர்லேயே நீங்கள் வந்து மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சூப்பராக சாஃப்டாக அரைஞ்சி வந்துடும். இந்த மெத்தடே நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம கிரைண்டர் எடுக்கணும் யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது வாரத்தில் ஒரு 2 நாள் கூட பார்த்திங்கன்னா மில்லட்ஸை நம்ம எடுத்துக்கலாம். மற்ற டைமில் வேணால் நார்மல் எடுத்துக்கலாம். இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லாவே இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஒரு 8 ஹவர்ஸ் விட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா மாவு இந்த மாதிரி தான் இருக்கும். உப்பு போட்டு முன்னாடி கரைக்காதீங்க. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். ஏன்னா மில்லட்ஸை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டுட்டு இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு மாவுக்கு நம்ம ரேஷியோ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மில்லட்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க. இல்லை மட்டை அரிசியோ சிகப்பரிசியோ எது எடுத்தாலுமே கரெக்டான ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆளாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மில்லட் எடுக்கிறோமோ அது ஒரு ஆளாக்கு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி அல்லது இட்லி அரிசி உங்களோட இஷ்டம்.
ஆஃப் டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன போட்டுக்கணுன்னா உளுந்து போட்டுக்கணும். இதில் மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 3:1:1/2. ஓகேவா? இதுதான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு. பாருங்களேன், நல்லா அந்த ஸ்டிக்கில் ஒட்டாமையே உங்களுக்கு இட்லி பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்துடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கார சட்னியோ துவையல் ஒரு காரமான ஒரு ரெசிபி வந்து இந்த மில்லட்டோடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக நீங்கள் விருப்பமாக சாப்பிடுவீங்க. நான் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, கொஞ்சம் கடலை பருப்பெல்லாம் வச்சு காஞ்ச மிளகாய் வச்சு வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் போட்டு கார சட்னி அரைச்சி வச்சுருந்தேன். இந்த ரெசிபி தான் பண்ணியிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதத்தில் முருகருக்காக திணை மாவில் பண்ணியிருக்கேன். Thank you.